கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில் கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், அது லூக்கா 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்றார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த புதிய வருஷம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். நன்மையானது தேவன் இந்த வருஷத்தை எனக்கு தர வேண்டும். தொடர்ந்து தேவனுடைய பிரசன்னம் என்னை நடத்த வேண்டும். எந்த பலவீனங்களும் சத்துருவின் வல்லமைகளும் என்னை மேற்கொள்ளாம கர்த்தர் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவனை நோக்கி நன்மையானதை கேட்டுக்கொண்டே இருக்கணும். அனுதினமும் தேவனை தேடிக் கொண்டிருக்கணும். எப்படி என்றால், வேதத்தின் மூலியமா அவரை தேடணும். அனுதினமும் தேவனை தட்டி கொண்டே இருக்கணும். எப்படி என்றால், ஜெபத்தின் மூலியமாக தேவனை தட்டி கொண்டே இருக்க சொல்ல கர்த்தர் இந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற செய்வாராக. வார்த்தையை விசுவாசிங்க, தேவனை தொடர்ந்து பிடித்துக் கொண்டிருங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையான தருவாராக. ஆமென்.